விவசாயிகளுடைய பங்கு மிக அதிகமாக இந்த பகுதியில் இருக்கிற ஒரு விவசாய குடும்பம். முதல் முதலாக திரு ஆரூரான் கம்பெனிக்கும் குறுங்குளத்திற்கும் இடையில் இருக்கிற மையப்பகுதியாக இது ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த ஆரூரானுடைய அதிபர்கள் வந்தார்கள். அப்ப மாண்பிற்கினிய அண்ணன் கோசிமணி அவர்கள் நம்மோடு இருந்த காலத்தில் அனைவருமாக சாக்கோட்டையை தேர்ந்தெடுத்தார்கள். சாக்கோட்டைக்கு வந்து இது மையமாக வரும்.
தொழிலாளர் சார்பாகவும் பணியாளர்கள் சார்பாகவும்.
எங்களுக்கு சாக்கோட்டையில் இந்த ஆலை நிறுவுவது எங்களுக்கு கிடைக்காமல் போயிடுச்சு. ஒரு கிட்டத்தட்ட இந்த பகுதியில் மட்டும் ஏன் எங்களுடைய இது வரைக்கும் வரும் 12,500 விவசாயிகள் இதில் பங்கெடுத்திருக்கிறார்கள் என்று என்னுடைய நினைவு வருகிறது.
விவசாயிகளின் சார்பாக அண்ணாடை
500 பேர்களுக்கு மேல் இங்கே இந்த குடும்பங்கள் இதில் பணியாற்றினார்கள். இந்த 5 ஆண்டுகளில் இது அத்தனையும் தவறிவிட்டது. 500 குடும்பங்களுக்கு பணிகள் இல்லை. 12,500 விவசாயிகள் இதை நம்பியிருந்த கரும்பாலைகள் விவசாயிகள் பயனற்று போனார்கள். பல்வேறு விதமான பிரச்சனைகள். என்னிடம் முதல் முதலாக அன்பு நடேசன் அவர்களும் என்னுடைய நண்பர் கலியபெருமாள் அவர்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் என்னிடம் வந்த பொழுது இது மாதிரி கால்ஸ் நிறுவனத்தின் மூலம் வாங்கியிருக்கிறோம் என்று சொன்ன உடனே நான் சொன்ன முதல் வார்த்தை, விவசாயிகள் அங்கே பெரும் குறையாக இருக்கிறார்கள். ஏற்கனவே அந்த நிறுவனம் பல கோடி ரூபாயை இங்கே விவசாயிகளுக்கு தராமல் சென்று விட்டார்கள். அந்த விவசாயிகள் பிரச்சனைகளை பேசி தீர்த்துவிட்டு நீங்கள் இந்த ஆலையை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றுதான் முதலாக சொன்னேன். அதற்கு பிறகு அவர்கள் இரண்டாம் முறை வருகின்ற பொழுது முடிந்த வரையிலும் பேசியிருக்கிறோம், 50% வழங்கியிருக்கிறோம், இன்னமும் பாக்கி வழங்கிவிடுவோம் என்று சொன்னார்கள். மகிழ்ச்சியாக இருந்தது. அதுக்கு பிறகு பலர் இன்னமும் அது போராட்டம் நடத்தினார்கள், பல்வேறு போராட்டம் நடத்தினார்கள். நாங்கள் மாண்பிற்கினிய கல்வித்துறை அமைச்சர் அழைத்து நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ராமலிங்கம் அவர்கள், அண்ணன் கல்யாணசுந்தரம் அவர்களை அவர்களெல்லாம் அழைத்து மாவட்ட ஆட்சியர் தினேஷ் பொன்ராஜ் இருந்த பொழுது அவருடைய தலைமையில் அந்த கூட்டத்தை நடத்தி விவசாயிகளுடைய குறைகளை நீக்கி தீர்க்கப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். அப்புறம் முதலமைச்சரை சந்திக்க வேண்டும் சொன்னார்கள். அப்புறம் முதலமைச்சரையும் சந்தித்து அந்த பிரச்சனைகளை ஓரளவுக்கு தீர்க்கப்பட்டதுன்னு நினைக்கிறேன். நான் வந்தவுடனே நடேசனுடைய கேட்ட பொழுது 90 விழுக்காடு முடிந்திருக்கிறது, இன்னும் 10 விழுக்காடு பாக்கி இருக்கிறது, அதுவும் ஓரளவுக்கு முடிந்துவிடும், ஒரு சில மனக்குறைகள் இருக்கிறார்கள் என்ற செய்தியை சொன்னார். நான் அவரிடம் கேட்டுக்கொண்டது, அவர்களையும் அழையுங்கள், நீங்கள் இவ்வளவு பெரிய நிறுவனத்தை ஆரம்பிக்கிற நீங்கள் யாருடைய குறையும் இல்லாமல் ஆரம்பிங்கள் என்று சொன்னேன். கரும்பு விவசாயிகள், நெல் விவசாயிகள் படும் அவஸ்தைகள் என்பது எங்களை போன்ற விவசாய குடும்பத்தில் வந்தவர்களுக்கு தெரியும்.
ஓராண்டுகளுக்கு உழைத்து அதை அறுவடை செய்கிற பொழுது அந்த பணம் வர வேண்டும் என்ற இதை எண்ணி எத்தனையோ பேர் திருமணங்கள் வைத்திருப்பார்கள், கூடுதலாக வீடு கட்ட வேண்டும் நினைத்திருப்பார்கள், அல்லது பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும் என்பதற்காக கரும்பு ஆலை போட்டுவிட்டு கரும்பிலே பணத்திற்காக தேடுவார்கள். ஆனால் கரும்பாலையில் பல்வேறு குறைகள் ஒரு காலத்தில் இருந்துச்சு. லாரியில ஏற்றிட்டு போறதுல இருந்து இறக்கிட்டு வந்து திரும்பி கொடுக்கிற வரைக்கும் அந்த கஷ்டங்கள், விவசாயிகள் படுகிற அந்த வேதனைகள், அதெல்லாம் நான் அறிந்தவன், நானும் கரும்பு போட்டவன். அதனால் நான் சொல்றேன், அந்த கரும்புல இருக்கிற சங்கடங்கள் எல்லாம் எனக்கு தெரியும். ஆக அதெல்லாம் நிவர்த்தி செய்யப்பட்டு இனி நீங்கள் தனியார் நிறுவனமாக இதை ஆரம்பிக்கிறீர்கள். உங்களுக்கும் பொருளாதார ரீதியில் அதில் உயர்வு வேண்டும். நீங்கள் போடுகிற பணத்திற்கு உங்களுக்கு வட்டியும் வேண்டும், லாபமும் வேண்டும். ஆனால் விவசாயிகளுக்கு லாபம் இல்லாமல் செய்வதில் பிரயோஜனம் இல்லை. என்னதான் நீங்கள் கடன் கொடுத்தாலும், என்னதான் கடன் கொடுத்ததுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அந்த கடனுக்கும் மேல நிறைய கஷ்டப்படுற குடும்பம் இருக்கு. ஆக நீங்கள் தயவு செய்து விவசாயிகளுடைய குறைகளையும் ஓரளவுக்கு கேட்டு அவர்கள் விவசாயத்தினுடைய பங்குகள் எந்த அளவிற்கு நாம் உதவிடும். அவங்க இல்லை என்றால் இந்த ஆலை பிரயோஜனம் இல்லை. விவசாயிகள் விளை வைத்து இந்த கரும்பு வரலன்னா நீங்க எத்தனை ஆயிரம் கோடி போட்டு பிரயோஜனம் இல்லை. ஆக விவசாயிகளுடைய பாலும் தேனும் என்ற அந்த கலப்படத்தை மாதிரி இருவரும் இணைந்தால்தான் இந்த ஆலைக்கும் நிச்சயமாக உங்களுக்கும் இந்த பகுதியில் ஒரு நல்ல பெயர் எடுக்கும் அளவிற்கு இருக்கும் என்று நான் கருதுகிறேன். முடிந்த வரையிலும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்வது, கால்ஸ் நிறுவனத்தை நீங்கள் பல்வேறு உயர்வான நிறுவனங்களை வைத்திருக்கிறீர்கள். அதிகமாக நீங்கள் முயற்சி பண்ணி உங்கள் உழைப்பால் உயர்த்திருக்கிறீர்கள். அதே போன்று இந்த பகுதியில் திருமண்டக்குடி ஆலையையும் நீங்கள் உயர்த்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இங்க இருக்கிற விவசாய பெருமக்களுடைய நலனை அறிந்து அவர்களும் மகிழ்ச்சியாக இருப்பதற்கான அந்த பணிகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறோம். அந்த வகையில் அரசியல்வாதிகள் என்ற வகையில் அல்லது மக்கள் பிரதிநிதி என்ற முறையில் உங்களுக்கு தேவையானது ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொன்னால் நிச்சயம் உங்களுக்கு தேவை இருக்காது என்று நான் கருதுகிறேன். ஏனென்றால் நீங்கள் எல்லாம் மேல்மட்டத்தில் பழகக்கூடியவர்கள். உங்களுக்கு தேவையாக இருந்தால் நாங்களும் முடிந்தவரையில் உங்களோடு இருந்து இந்த விவசாயிகளுடைய துயரை துடைப்பதற்காகவும் இந்த பகுதியில் பல்வேறு பணியாளர்கள் குடும்பம் வாழ்வதற்காகவும் நாங்களும் உதவிடுவோம் என்று சொல்லி இந்த நிறுவனம் மேலும் மேலும் வளர வேண்டும் வாழ்ந்து நானும் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.